நம்முடைய தலைவர் பெருமக்கள் எல்லாம் இங்கே பேசும் பொழுது அமெரிக்கா எப்படி அத்துமீறுகிறது, அட்டூழியம் செய்கிறது என்பதை பற்றி தெளிவாக சொன்னார்கள். ஆனால் ஜவஹர்லால் காலத்திலிருந்து 1947 நாம் விடுதலை பெற்றோம், 50இல் குடியரசானோம், 52இல் முதல் தேர்தலை சந்தித்தோம். ஆனால் அந்த காலத்திலிருந்தே ஜவஹர்லால் நேருடைய கொள்கை வகுத்து கொடுத்தது பாலஸ்தீன ஆதரவு. பாலஸ்தீன ஆதரவு என்பது பாலஸ்தீனர்கள் அந்த மண்ணின் மைந்தர்கள், அவர்களை வெளியேற்றுவதற்காக அவர்களுடைய இடங்களை கொஞ்சம் கொஞ்சமாக பிடித்து இஸ்ரேல் அங்கே குடியேறுகிறது. இந்த வந்தேறி இஸ்ரேல்களை பாலஸ்தீனியர்கள் அமைதியோடு அனுமதித்தார்கள். ஆனால் இவர்கள் இப்படி அந்த இடத்தை எடுத்துக்கொள்வார்கள் என்று யாரும் நினைத்து பார்க்கவில்லை. மனிதநேயத்தோடு இறையன்போடு வாழ்கின்ற பாலஸ்தீனியர்கள் இஸ்ரேலி மக்களை அன்றே நினைத்திருந்தால் அகற்றி இருக்கலாம், அல்லது அனுமதி தராமல் அதை முறியடித்திருக்கலாம். ஆனால் மனிதநேயம் தழைத்தோங்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் ஒரு பகுதியில் இருப்பார்கள் என்றால் மெல்ல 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 பாலஸ்தீனத்தை ஆக்கிரமித்துக் கொண்டார்கள். ஆனால் ஜவஹர்லால் நேரு காலத்திலிருந்து இன்று வரை நாம் பாலஸ்தீன ஆதரவு நிலையை இந்தியா எடுத்து வருகிறது. ஆனால் இப்பொழுது புதியதாக பாலஸ்தீன ஆதரவு நிலையை இந்திய அரசு கைவிட்டிருக்கிறது. இதில் என்ன பிரச்சனை? இந்த தேசத்தை ஆளுவது இந்திய மக்களால், பெரும்பான்மை மக்களால் வாக்களித்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமர். ஆனால் இந்தியாவை ஆளுவது அமெரிக்காவுடைய ஜனாதிபதியும் இல்லை, டொனால்டு ட்ரம்பும் இல்லை. ஆனால் இங்கே டொனால்டு ட்ரம்ப் என்ன கூறுகிறாரோ அப்படி இந்தியாவிலே ஆட்சி நடக்கிறது என்பது எல்லோருடைய பார்வை. அதுக்கு பல முன்னுதாரணங்களை சொல்லலாம். பாகிஸ்தான் மீது இந்தியா படையெடுத்தது, தீவிரவாதிகளால் காஷ்மீரில் வெகுஜன மக்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அப்பொழுதெல்லாம் வாய் திறக்காத, கண்டிக்காத அமெரிக்கா போரை தொடர்ந்தவுடன் போரை நிறுத்துங்கள், போரை நிறுத்துங்கள் என்று ஆணையிட்டு விட்டு அவர் பொதுவெளியில எங்கெங்கெல்லாம் சவுதி அரேபியாவுக்கு போனாலும் சரி, உலக நாடுகளுக்கு போனாலும் சரி சொல்லுகிறார், அமெரிக்கா ஜனாதிபதி நான் தான் இந்தியாவுடைய போரை நிறுத்தினேன். இங்கே நரேந்திர மோடி சொல்லுகிறார், நாங்கள் தான் நிறுத்தினோம், பாகிஸ்தான் கேட்டுக்கொண்டது. ஆனால் அங்கிருக்கின்ற முப்படை தளபதிகளுடைய தலைவர் முனீர் அவர்கள் சொல்லுகிறார், நாங்கள் கேட்கவில்லை, அவர்களாக நிறுத்தியிருக்கிறார்கள். ஆனால் நேற்றைய தினம் அமெரிக்காவில அந்த முப்படை தளபதி முனீருடனும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சந்திக்கும் பொழுது சொல்லுகிறார், முன்னுக்கு முன் முரணாக பேசுகிறார் என்றால் இந்த இந்தியா யாரிடம் சிக்கியிருக்கிறது, இந்தியாவை ஆட்சி செய்பவர்கள் யார்? உங்களுக்கு எல்லாம் தெரியும், பாகிஸ்தான் இந்தியா போர் நிறுத்தம் செய்யும் பொழுது 6 மணிக்கு பத்திரிகையாளர் சந்திப்பு, வெளியுறவுத்துறை செயலாளர் சந்திப்பார் என்று சொல்லுகிறார். 7 மணி வரை யாரும் வரவில்லை. 7 மணிக்கு பிறகு அந்த துறையை சார்ந்த பொதுமக்கள் தொடர்பு அதிகாரி PRO வந்து சொல்லுகிறார், போர் நிறுத்தப்பட்டு இருக்கிறது. 2 நிமிடங்களிலே டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ட்வீட் போடுகிறார், நான் தலையிட்டு போரை நிறுத்தி இருக்கிறேன் என்று. அப்பொழுது இந்தியாவை முப்படையை இங்கே ஆளுவது யார் என்ற கேள்வி எழுகிறது. இந்தியாவில் மட்டுமல்ல, உலக நாடுகளெல்லாம் மிகப்பெரிய வர்த்தகத்தை வைத்து மிரட்டி எல்லா நாடுகளையும் பணிய வைக்க வேண்டும். இந்த அடிப்படையில இப்பொழுது அவர் பாலஸ்தீனத்தை அழிக்க நினைக்கின்ற இஸ்ரேலுடன் சேர்ந்து கொண்டு ஈரானில அணுகுண்டுகள் இருக்கின்றன, அணு ஆயுதங்கள் இருக்கின்றன, இதை முழுமையாக அழிக்க வேண்டும் என்று அங்கே படையெடுத்து அந்த நாட்டை அழிக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார். ஆனால் ஒருபோதும் அவருடைய முயற்சி நிறைவேறாது, தோல்வி அடைவார். பல போர்களிலே தோல்வி அடைந்திருக்கின்ற அமெரிக்கா, வியட்நாம் முதல் கொண்டு ஆப்கானிஸ்தான் வரை இப்பொழுதும் தோல்வி அடைய போகிறார். என்ன காரணம் என்றால் நீதி நியாயம் பக்கம் அமெரிக்கா நிற்கவில்லை. அங்கிருக்கின்ற குழந்தைகள், அங்கிருக்கின்ற முதியவர்கள் மருத்துவ வசதி கிடைக்கவில்லை, உணவு கிடைக்கவில்லை, அங்கு தின தினம் பட்டினி சாவு நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அமெரிக்கா இஸ்ரேலை வைத்து முகமாக இஸ்ரேல் இருக்கிறது, அங்கே சண்டையிடுவதும் போர் நடத்துவதும் அமெரிக்கா நடத்துகிறது. நேற்றைய முன்தினம் கூட ஈரானுடைய மருத்துவமனையில குண்டு போட்டிருக்கிறார்கள், ஈரானுடைய தொலைக்காட்சி நிலையத்தில குண்டு போட்டிருக்கிறார்கள். அணு ஆயுதத்தை அழிப்போம் என்று சொல்லி வெகுஜன மக்கள் மீது குண்டு எறிவது எந்த விதத்தில் நியாயம் என்று தெரியவில்லை. ஆனால் ஐக்கிய சபையில, ஐநா சபையில ஏறக்குறைய 140 நாடுகள் போரை நிறுத்த வேண்டும் அமெரிக்காவுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். ஆனால் இந்தியா மட்டும் அதிலிருந்து நழுவி விடுகிறது. ஒன்று ஆதரிக்க வேண்டும், ஒன்று எதிர்க்க வேண்டும். நம்முடைய கொள்கை இஸ்ரேலுக்கு எதிராகவும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாகவும் தான் இந்தியாவுடைய கொள்கை இதுவரை இருந்து வருகிறது. 6 மாதங்களுக்கு முன்பு கூட Congress பேரியக்கத்தின் அகில இந்திய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் தெளிவாக ஒரு கட்டுரை எழுதியிருந்தார். இந்தியாவுடைய கொள்கை பாலஸ்தீன ஆதரவு. ஜவஹர்லால் நேரு, அன்னை இந்திரா காந்தி, திரு ராஜீவ்காந்தி முதல் கொண்டு மன்மோகன் சிங் காலம் வரை பாலஸ்தீன ஆதரவு நிலைதான் இந்தியாவிற்கு இருந்தது. ஆனால் இப்பொழுது இஸ்ரேல் ஆதரவு நிலையை இந்தியா எடுத்திருக்கிறது. இதை வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்று கூறியிருக்கிறார். ஆகவே இது ஜனநாயகத்திற்கும் ஜனநாயகத்துக்கு எதிரான சக்திகளுக்கும் நடக்கும் போர். இந்த போரிலே ஜனநாயகம் வெல்லும். மீண்டும் இஸ்ரேல் தன்னுடைய தவறை திருத்திக் கொள்ளுமா என்று தெரியாது. ஆனால் அங்கிருக்கின்ற ஜனநாயகவாதிகள் அவர்களை திருத்துவார்கள். அமெரிக்கா திருந்துவதற்கு வாய்ப்பில்லை என்றால் அங்கிருக்கின்ற சுதந்திர காற்றை சுவாசித்துக் கொண்டிருக்கின்ற உலகம் முழுவதும் மக்கள் இதை எதிர்ப்பார்கள். தமிழ்நாட்டில் இதை மிகப்பெரிய இயக்கமாக மாற்ற வேண்டும். அமெரிக்காவுடைய இந்த திட்டத்திற்கு நாம் அனைவரும் எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும். ஜனநாயக சக்திகளை ஒன்று திரட்டி இதோடு நாம் விடாமல் தொடர்ந்து பாலஸ்தீன மக்களுக்கும் ஈரான் மக்களுக்கும் குரல் கொடுக்க வேண்டும் என்று Congress பேரியக்கத்தின் சார்பாக இந்த பதிவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்.
இஸ்ரேலின் பயங்கரவாதத்தை வன்மையாக கண்டிக்கின்றோம். இஸ்ரேலை பாதுகாக்கும் அமெரிக்காவை கண்டிக்கின்றோம். போரை நிறுத்து, போரை நிறுத்து. பாலஸ்தீன மக்கள் மீது இன படுகொலை நடத்திடும்
பலகுடை நடத்திடும்
இஸ்ரேலை போரை நிறுத்து. அநியாயம், அநியாயம்,
அநியாயம், அநியாயம்.
பட்டினியால் குழந்தைகளை
பட்டினியாய் குழந்தைகளை
கொல்வது அநியாயம்.
கொல்வது அநியாயம்.
கேடு செய்யும் அணுகுண்டுகளை
கேடு செய்யும் அணுகுண்டுகளை
அனைத்து நாடுகளும் உதவ வேண்டும்.
அனைத்து நாடுகளும் உதர வேண்டும்.
கூடாது, கூடாது,
கூடாது, கூடாது,
பாகுபாடு கூடாது.
பாகுபாடு கூடாது.
அமெரிக்காவே, அமெரிக்காவே,
அமெரிக்காவே, அமெரிக்காவே,
துணை போகாதே, துணை போகாதே.
துணை போகாதே, துணை போகாதே.
இஸ்ரேலின் பயங்கரவாதத்திற்கு
இஸ்ரேலின் பயங்கரவாதத்துக்கு
துணை போகாதே, துணை போகாதே.
துணை போகாதே, துணை போகாதே.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
மனித நேயம் வெல்லட்டும்.
மனித நேயம் வெல்லட்டும்.
மலரட்டும், மலரட்டும்,
மலரட்டும், மலரட்டும்,
மனித நேயம் மலரட்டும்.
மனித நேயம் மலரட்டும்.
பாலஸ்தீன மக்களுக்கு.